Hi hello friends, welcome to Mouni Cini Updates. So அடுத்த வாரத்தோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரியல் வந்து முடிய போகுது. ஆனால் எப்படா இந்த சீரியல் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபேன்ஸுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Because story அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டாங்க. ஹீரோ கேரக்டர் ரொம்ப டேமேஜ் பண்ணி வந்து ட்ராக் கொண்டு போனதுனால ஸோ சீக்கிரம் முடிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மனசுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அவங்களோட ஆசை போலவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தோட வந்து இந்த ஒரு சீரியலை என் பண்ண போகிறாங்க. ஸோ அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஸோ இந்த ஒரு சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி தனம் அப்படின்னு ஒரு புது சீரியல் வந்து வருது. பட் ஆனால் சேம் டைமில் வரல. 3 o'clock, அதாவது தங்கமகள் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு டைம் ஸ்லாட்டில் இது வந்து லான்ச் ஆகுது. தங்கமகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் ரீப்ளேஸ் பண்ணி வருது. ஸோ இதுக்கான ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தோம். லாஸ்ட் டே ஷூட்டிங்குமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்து முடிச்சிட்டாங்க. நம்ம அர்ஜுன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வேர் பண்ணியிருக்க மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த சீரியலை என் பண்ண போகிறாங்க, ட்ராக் எண்டில் எப்படி எப்படி கொண்டு போக போகிறாங்க, அர்ஜுன் ஏதாவது சூசைட் பண்ணுற மாதிரி கொண்டு போகிறாங்களா, என்ன மாதிரி கொண்டு போக போகிறாங்க, நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. Because வந்து அவரோட கேரக்டர் ரொம்ப டேமேஜ் பண்ணியாச்சு. அதுலேருந்து அவரை அதை காப்பாற்றி, ஐ மீன் அவருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் என் பண்ணும்போது எப்படி ஹாப்பி என் பண்ணுறாங்க அப்படின்னு நான் ரொம்பவே பார்க்க ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அடுத்த வாரத்தோட இந்த ஒரு சீரியல் வந்து முடிய போகுதுங்க. யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நியூஸ் சீரியலுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.